பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ ரொம்ப முக்கியமான அவேர்னஸ் வீடியோ. என்ன அவேர்னஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு பெருமளவில் சாலை விபத்துக்களில் எண்ணற்ற உறவுகள் பலியாயிடுறாங்க. அவங்க பலியானதுக்கு அப்புறம் பார்த்திங்கன்னா அவங்க குடும்பம் என்பது ரொம்ப ஒரு பின்னடைவை சந்திக்கக்கூடிய ஒரு சூழலில் சோகத்தில் மூழ்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு மாறிடுது. காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த சாலை விதிகளை சரியாக பின்பற்றாமல் அதை பற்றி தெரியாமல் பயணிக்கக்கூடிய ஒரு சூழல் நிறைய இருக்கிறதின் காரணமாக, ரெண்டாவது அஜாக்கிரதை, கவனக்குறைவு, ட்ரிங்க்ஸ், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து அஜாக்கிரதை பயணத்தின் போது ஏற்படக்கூடிய விளைவுகள் தான் பெரிய விபத்துகளாக மாறுகிறது. இதை குறித்து பார்த்திங்கன்னா போக்குவரத்துறை அவ்வப்போது விழிப்புணர்வுகளை வந்து கொடுத்துட்டு தான் இருக்காங்க அப்படிங்கிறது மக்கள் மத்தியில். இதை குறித்து போக்குவரத்து துறை பார்த்திங்கன்னா அதிக அவேர்னஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இருந்தாலும் இன்னும் கூடுதலாக போக்குவரத்து துறை மக்களுக்கு போய் சேரும் விதமாக அவேர்னஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் ஒரு கோரிக்கையாக நம்ம வந்து வைக்கிறோம். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம ஊர்லேருந்து பக்கத்தில் ஒரு 4 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய ஆண்டாவூரணி அப்படிங்கிற ஒரு கிராமத்திற்கு ஒரே குடும்பத்தை சேர்ந்த ஒரு 4 பேர் வந்து ஒரு விசேஷத்திற்காக பங்கேற்க வந்தவங்க பெரிய கோர விபத்தில் மாட்டி 4 பேரும் சம்பவ இடத்திலே உயிரிழந்துட்டாங்க அப்படிங்கிற பெரிய சோகம். அதாவது ஒரு 11 பேர் கொண்ட பயணத்தோட மலேசியாவிலேருந்து இங்கே ராமேஸ்வரத்துக்கு சுற்றுப்பயணத்துக்காக வந்திருக்க ஒருத்தவங்க டெம்போ ட்ராவலரில் ஒரு குரூப் வர்றாங்க. அவங்க வந்து வந்துட்டு ராமேஸ்வரம் வந்துட்டு திரும்புகிறாங்க, திருச்சியை நோக்கி போயிட்டுருக்காங்க. அப்போ இவங்க வந்து தஞ்சாவூர்லேருந்து இங்கே விசேஷத்துக்காக வந்தவங்க. இவங்க 4 பேரும் வந்து வந்துட்டுருக்காங்க. தேவகோட்டை பக்கத்து இவங்க காரில் வந்துட்டுருக்காங்க. தேவகோட்டை பக்கத்தில் மாச்சாம்பட்டி அப்படிங்கிற ஒரு இடத்துக்கிட்ட வந்தோடனே நேருக்கு நேர் வந்து வேணும் கார் மோதுது. அந்த கோர விபத்து பார்த்திங்கன்னா செப்டம்பர் 14, அதாவது நேற்று மதியம் ஒரு 12:30க்கு நிகழ்ந்ததாக சொல்லப்படுகிறது. தேவகோட்டை பைபாஸில், அதாவது மாச்சாம்பட்டி அப்படிங்கிற கிராமத்து பக்கத்தில் அந்த சம்பவங்கள் நிகழ்ந்ததாக சொல்லப்படுது. தற்போது வந்து காயமடைந்த அந்த டெம்போ ட்ராவலில் வந்து 11 பேர் வந்து தாலுகா அரசு மருத்துவமனையில் தேவகோட்டையில் சிகிச்சை பெறுறாங்கங்கிற செய்தி வந்தது. அதே போல் இந்த ஒரே குடும்பத்தை சேர்ந்த 4 பேர் உயிர்ந்தாங்க. அவங்களுடைய சடலத்தை வந்து போஸ்ட்மார்ட்டத்துக்காக வச்சுருக்காங்க அப்படிங்கிற தகவல். ஸோ இது ரொம்ப ஒரு வருத்தத்துக்குரிய ஒரு நிகழ்வாக இதை நம்ம பார்க்கக்கூடிய ஒரு சூழலாக இருக்குது. அதில் 2 சிறுமிகள், 11 வயது, 7 வயது, அதே போல் தகப்பன் வந்து பவுல் டேனியல் அப்படிங்கிறவரும் அவருடைய உறவினர், மொத்தம் 4 பேர் வந்து ஒரே குடும்பத்தை சார்ந்தவருங்க இறந்துருக்காங்க அப்படிங்கிறது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு செய்தி. அதுவும் நம்ம பக்கத்து ஊருக்கு வந்தவங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப மனவேதனையாக இருக்குது. ஆழ்ந்த இரங்கலை அந்த குடும்பத்திற்கு நம்ம வந்து தெரிவித்துக்கொள்ள கடன்பட்டிருக்கிறோம்.
இந்த மாதிரி விபத்துக்களெல்லாம் நம்ம நடக்கக்கூடாது அப்படின்னு தான் நம்ம வந்து அவேர்னஸ் வீடியோக்கள் நிறைய போடுறோம். சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்திங்கன்னா ஆர்டிஓ வந்து ஒரு அவேர்னஸ் வந்து பேச்சு வந்து பேசியிருக்காரு. அது ஒரு காணொலி பதிவாக பதியப்பட்ட சமூக வலைதளங்களில் வெளிவருகிறது. ஒரு டூ வீலரில் வந்து எப்படி பயணிக்கணும், ஒரு காருக்காரங்க எப்படி பயணிக்கணும் அப்படிங்கிறத வந்து அவர் சொல்லியிருக்காரு. அந்த வீடியோவை உங்களுக்கு இந்த பின்புலத்தில் இணைக்கிறேன். ஸோ விழிப்போடு இருங்கள், உங்கள் குடும்பத்துக்கு நீங்கள் தான் சேஃபு. ஆகவே ஒரு எச்சரிக்கையோடு நீங்கள் பயணம் செய்யுங்கள். நம்முடைய சேனலில் இருக்கக்கூடிய உறவுகள் சட்டத்திட்டங்களை, சாலை விதிகளை சரியாக கடைபிடியுங்கள். முடிந்த வரைக்கும் நீங்கள் வெளியில் போகும்போது, டூ வீலரில் போகும்போது நீங்கள் தலைக்கவசம் அணிவதை மறக்க வேண்டாம். நீங்கள் கட்டாயமாக அதை செய்யுங்க. ஏன்னா எப்போதும் போல் எல்லாம் இருப்பதில்லை. நாம் வந்து சரியாக பயணம் பண்ணிட்டு இருந்தாலும் எதிர் திசையில் வரக்கூடியவர்கள் சரியாக வருவார்களான்னு சொல்ல முடியாது. ஆக விபத்துக்கள் என்பது நம்முடைய கவனக்குறைவினால் மட்டும் நிகழ்ந்துராது. எதிரே வரக்கூடிய நபர்களுடைய கவனக்குறைவினால் விபத்து நிகழ்ந்துடும். அதில் நம்ம சிக்கிக்குவோம். ஸோ ஆகவே வந்து ரொம்ப கவனத்தோடும் பயணிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ஆழ்ந்த இரங்கலை அந்த குடும்பத்திற்கு நாம் தெரிவித்துக் கொள்கிறோம்.
உங்க டூ வீலர் வந்து ரோட்ல எந்த இடத்துல போடணும்? எந்த வெள்ளை கோடுப்பா? அந்த ரோடு எட்ஜில் ஒரு வெள்ளை கோடு போட்டுருக்காங்களே, அந்த வெள்ளை கோட்டுக்குள்ள தான் ஓடணும். புரியுதுங்களா? இது நாங்க சொல்லாம உங்களுக்கு யாரும் சொல்லித் தர மாட்டாங்க. புரியுதா? உங்க டூ வீலர் வந்து அந்த ரோடு எட்ஜில் ஒரு வெள்ளை கோடு போட்டிருப்பேன். அந்த வெள்ளை கோடு எதுக்கு போட்டு வச்சிருக்கேன்? பாதசாரி நடந்து வர்றது, பாதசாரி நடந்து வர்றதுக்கும் உங்க டூ வீலர் போறதுக்கு அந்த கோடு போட்டு வச்சிருக்கான். நிறைய பேர் எங்க ஓட்டுறான்? நடு ரோட்ல போயிட்டு இருக்கான். டூ வீலர் வந்து நடு ரோட்ல போயிட்டு இருக்கான்ப்பா. பின்னாடி காரு காரு ஆறு பஸ் கார்ல ஹார்ன் அடிச்சா முறைச்சு பாக்குறான். காரு காரு பஸ் ஹார்ன் அடிச்சா, பஸ் கார் ஹார்ன் அடிச்சா முறைச்சு பாக்குறேன். அதனால வந்துங்க இவன் கட்டுறது 10,000 ரூபா டேக்ஸ். ரோட் டேக்ஸ் வந்து 10,000 தான் கட்டுவேன். Two wheeler road tax வந்து எவ்வளோ கட்டுறீங்க? 10,000 ரூபா தான் கட்டுவேன். ஆனால் காரு கார் எவ்வளோ கட்டுவான்? லட்ச ரூபா கட்டுறான். காரு கார் லட்ச ரூபா கட்டுறான். பஸ்ஸு காரு லாரி கார்லாம் லட்ச லட்ச ரூபா கட்டுறான் ரோட் டேக்ஸ். அவனுக்கு முன்னால் பாதையில் இவன் போயிட்டு இவன் பின்னாடி முறைச்சு பார்க்குறான். அவனுக்கு வழி விட மாட்டேறான். டூ வீலருக்கு வந்து டூ வீலர்காரன் பின்னாடி காரு காரு பஸ் காருக்கு வழி விட மாட்டேங்கிறாங்க. அதே மாதிரிங்க டூ வீலருக்கும் ரைட்ஸ் இருக்குது வண்டி ரோட்டில் ஓட்டுறதுக்கு. அதனால தான் அவங்களுக்கும் நீ காரில் போனீங்கன்னா டூ வீலர் கார் தெரியாம வர்றாரு, அந்த கோட்டை விட்டு தாண்டி வர்றாரு, ஹார்ன் அடிச்சு விலக்கி விட்டுருங்க. அவருக்கு தெரியாது, நிறைய பேர் தெரியாது. இப்போ நீங்கள் வந்தவங்களுக்கும் உங்களுக்கு தெரியும், சரியா? டூ வீலர் வந்து இந்த கோட்டுக்குள்ள உடனே உங்களுக்கு நீங்க தெரிஞ்சுட்டு போறீங்க. நிறைய பேர் தெரியாது. அவர் கோட்டை விட்டு வெளியே தான் ஓட்டுவார். நீங்கள் என்ன பண்ணணும், காரில் போனால் ஹார்ன் அடிச்சு விலக்கி விட்டுருங்க, ஹார்ன் அடிச்சு விலக்கி விட்டுருங்க, அவர் விலகி போயிடுவாரு. சரிங்களா? ஹார்ன் அடிக்காம போகாதீங்க. ஒரு ஹார்ன் அடிச்சு விலக்கி விட்டுருங்க தூரத்திலே.
சரிங்களா? இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நிறைய ஆகுதுப்பா சொல்லிட்டேன் பாருங்க. இந்த ஒவ்வொரு ஆக்சிடென்ட்டுக்கும் நாங்கள் ஸ்பாட்டுக்கு போயிடுவோம். ஒவ்வொரு உயிரிழப்பு விபத்தும் ஒவ்வொருத்தரும் ஆக்சிடென்ட்ல இறக்குறாங்களா அந்த இடத்துக்கு நாங்கள் போய் அந்த இடம் எப்படி ஆக்சிடென்ட் எப்படி ஆச்சு அந்த ரிப்போர்ட் வந்து நாங்கள் கவர்மெண்ட் கொடுக்கணும். இதே எங்கள் வேலை. அதனால் மாதம் மாதம் இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குப்பா. விபத்து கொரோனாவோட மோசமாக இருக்குது, கொரோனாவோட மோசமாக இருக்குது. கவனமாக ஓட்டுங்க. ஹெல்மெட் போட்டு பெல்ட் போடுங்க. ஹெல்மெட் போட்டு பெல்ட் போடணும். இது மறந்துடாதீங்க. நிறைய பேர் இந்த பெல்ட் போடுறதில்ல, கழண்டு போயிடுது. மத்தியானம் வர்றாங்க, மூஞ்சி முறையில் அடிபட்டு வர்றியா, ஏன்டா என்ன ஆச்சுன்னு கேட்டால் ஹெல்மெட் போட்டு, ஹெல்மெட் போட்டுருங்க சார், பெல்ட் போடல சார், கல் ஓடிச்சுங்க சார், பெல்ட் போடலைங்க கல் ஓடிச்சு. கல் ஓடி உன்னை காப்பாற்றாது. ஏன்னா உங்கள் உடம்புல எந்த பகுதி வேணால் மாற்றிடலாம், உடம்புல வந்து எந்த பகுதி வேணால் மாற்றிடலாம், எந்த இது இருதயத்தை மாற்றலாம், ஹார்ட் கிட்னி மாற்றலாம், லிவர் மாற்றலாம். ஆனால் தலையில் இருக்கிறத எதுவும் மாற்ற முடியாதுப்பா. உன் தலையை பத்திரமா பார்த்துக்க. டூ வீலரில் நிறைய அடிபடுறது தலை தான் அடிபடுது. கீழே விழுகும்போது.